சார், துறையூர் நகராட்சியிலேருந்து நாங்கள் துப்புரவு பணி வேலை செய்கிறோங்க சார். 68 பேர் நாங்கள் வேலை பார்க்குறோம். இதில் அவங்க இப்போ பிரபு சௌமியாங்கிறவங்க அனிமேட்டராக வேலை பார்க்குறாங்க. அனிமேட்டர் சூப்பர்வைசர். அவங்க வந்து எங்களை தரக்குறவாக பேசுகிறாங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையுமே தரக்குறவாக பேசுகிறாங்க. என்ன பள்ளத்தையும் ஒட்டத்தையும் சேர்ந்து என்ன பிடுங்கிடுவாங்க, என்ன மயிரை பிடுங்க முடியும் அப்படின்னு சொல்லி எங்களை தரக்குறவாக பேசுகிறாங்க. ஒரு ஜென்ஸும் ஒரு லேடிஸும் வேலை பார்த்தா அவங்கள சேர்ந்துக்கிட்டேன்னு சொல்லி பேசுகிறாங்க. ஒரு தலை சீவி பூ வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது வேலை செஞ்சால் அவங்க செய்கிற இடத்துல தான் நானும் வைக்கிறேன்னு சொன்னால் அவங்க செத்தா நீங்கள் செத்துருவீங்களா அப்படி தரக்குறை வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க. இதே மாதிரி நாங்கள் ஆணையர்கிட்ட சொன்னோம். சொன்னதுக்கு பாகபட்சமாக அவங்களுக்கு தான் சப்போர்ட்டாக பேசுகிறாங்க தவிர எங்கள் ஒர்க்கர்ஸுக்கு யாருக்குமே சப்போர்ட்டாக பேசலை. இதுதான் நடக்குது. அவங்க திருப்பி இன்னைக்கு வேலைக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு 2 நாளாக வேலை பார்க்குறாங்க. எங்களுக்கு அவங்க வேலைக்கு வரக்கூடாது. பிரபு சௌமியா வேலைக்கு வரக்கூடாது. எங்களோட ஒட்டுமொத்த கோரிக்கையும் அதுதான். இந்த 68 பேர் கோரிக்கையும் அதுதான்.
அவன் வேலைக்கு வந்தா
நாங்க
நாங்க யாருமே வேலைக்கு வரல. நாங்க யாருமே வேலைக்கு வரல.
வேலைக்கு வரலைங்க சார். நாங்க யாருமே 68 பேருமே யாருமே வேலைக்கு வரல.
எல்லாருமே நாங்க சொல்லிட்டோம். அவங்க 70 பேர் முக்கியம் இல்ல, 2 பேர் தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆணையத்தையுமே சொல்லிட்டோம்.
ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் துறையூர் நகராட்சியில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பெண்கள் துப்புரவு பணி செய்து வருகின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. யாரையுமே நம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்கவுங்க சாதி, அவரவர்கள் பிழைப்பு, ஊதியம், வாழ்வாதாரம், இதுதான். சாதி என்பது ஒவ்வொரு தொழில் சார்ந்த அடையாளம். ஆனால் 68 நபர்கள் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன் மேலாக ஒப்பந்த அடிப்படையில் துப்புரவு பணி செய்து வருவதாகவும் தங்களை சாதி பெயர் கூறி திட்டுவதாகவும் திடீரென துறையூர் பேருந்து நிலையம் முன்பாக அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் துப்புரவு பணியாளர்கள். நகராட்சி சுகாதார பிரிவில் அனிமேட்டராக பணிபுரியும் பிரபு மற்றும் சௌமியா ஆகியோர் துப்புரவு பணியாளர்களை பணி செய்யும் போது சாதி பெயரை சொல்லி திட்டுவதாகவும் மேலும் ஆண்களுடன் இணைத்து தங்களை தவறாக பேசுவதால் குடும்பத்தில் சண்டைகள் ஏற்பட்டு மன உளைச்சல் ஏற்படுவதாகவும் துப்புரவு பணியாளர்கள் தகவல் தெரிவித்தார்கள் ZHAGARAM TVக்கு. மேலும் துறையூர் நகராட்சி ஆணையர் மற்றும் சுகாதார அலுவலர், நகராட்சி சுகாதார ஆய்வாளர் ஆகியோரிடம் இது குறித்து புகார் அளித்ததால் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் நமக்கு தகவல் தெரிவித்தார்கள். அதனால் துறையூரில் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். சம்பவம் அறிந்த காவல்துறையினர் மற்றும் நகராட்சி பொறியாளர் துப்புரவு பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் கூறியதை அடுத்து துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தை கலைந்தெடுத்து விட்டனர். பிரபு மற்றும் சௌமியா ஆகியோரும் இருவரும் மீது துப்புரவு பணியாளர்கள் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். புகார் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று திருச்சியில் இருக்கும் அமைச்சர் ஒருவர் அழுத்தம் கொடுப்பதாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிகிறது என்று துப்புரவு பணியாளர்கள் பாதிக்கப்பட்டவர் தகவல் தெரிவிக்கிறார்கள். துப்புரவு பணியாளர்களுக்கு இதுவரை நியாயம் கிடைக்கவில்லை என்பது நிதர்சனமான உண்மை என்று சமூக நீதி பேசும் திராவிட மாடல் அரசு உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இதில் பாதிக்கப்பட்டவர்கள் கொந்தளிக்கிறார்கள்.
அரசு ஊழியர்களை ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்களை சாதி பெயரை சொல்லி திட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவங்களுக்கு உரிய கை கிளவுஸோ உரிய காலுக்கு ஷூவோ பாதுகாப்பு கவசங்கள் எதுவும் பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் கொடுப்பதில்லை. ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் போய் பாருங்க, தமிழ்நாட்டில் தான் மிகப்பெரிய அளவுக்கு கொடூரமான நிலைமை நடக்கிறது. அது திமுக ஆட்சியா இருக்கட்டும், அதிமுக ஆட்சியா இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு இந்த துப்புரவு பணியாளர்களை திட்டக்கூடிய போக்குகளை சௌமியா, பிரபு போன்றவர்கள் செய்திருக்கிறார்கள். இனி இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் லகரம் செய்தியில ஒரு விழிப்புணர்வு செய்தியா நம்ம வெளியிடுறோம். யாரையும் நம்ம வந்து ஒரு பக்கமா நம்ம செய்தி போடலை. அன்றாட வாழ்வியல் முறையில இன்னைக்கு 50,000 1 லட்சம் சம்பளம் வாங்குறவங்களே இன்னைக்கு பொழப்பு நடத்த முடியாம ஒரு சூழ்நிலை. ஏன்னு கேட்டீங்கன்னா பொருளாதார உயர்வு அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா அதனால ஏழை எளிய மக்களை, துப்புரவு பணியாளர்களை சாதி பெயரை சொல்லியோ அவர்களை அவமதித்தோ பேசாதீங்க. சாதி கூட எல்லா சாதிக்கும் ஒரு வகையான அரசாங்கம் சலுகைகள் கொடுத்திருக்கிறது. சாதி பெயரை சொல்வது கூட ஒரு வகையில் இழிவல்ல. ஏன்னா அந்த சாதி வந்து அரசாங்கம் கொடுத்திருக்கு. ஆனால் ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைத்து வைத்து இட்டுக்கட்டி பேசி பிற குடும்பத்தில் சண்டை வரக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரியதாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அவரவர் சாதியில அவரவர்கள் பெண்ணெடுத்து வாழ்கிறார்கள், வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இதுல வந்து அரசாங்கம் வந்து சாதி பெயரை சொல்லி திட்டிருச்சுங்கிறதுனால இதுல நடவடிக்கை எடுக்கங்கிறதுல அவங்களுக்குள்ள என்ன உள் பிரச்சனை என்னங்கிறதையும் ஆய்வு பண்ணணும். என்ன சாதி பெயரை சொல்லி திட்டிருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஏதோ உள் பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கும். ஆனால் ஆண்களையும் பெண்களையும் இணைத்து தவறாக இட்டுக்கட்டி பேசுகிற போக்கெல்லாம் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய மனம் நோகாத வண்ணம் அவர்களுக்கு ஒரு சமரசத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு செய்தியாக தான் அந்த செய்தியை வெளியிடுகிறோம். தொடர்ந்து ZHAGARAM TV சேனலை பாருங்கள். ZHAGARAM TV சேனலில் உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய பகுதியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் இதில் நம்ம நம்பர் கொடுக்குறோம். 73 588 12 613 என்ற நம்பருக்கு உங்களுடைய தகவலை அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.